வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ஆழமான விவாதத்துக்குள்ள போக போறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை வச்சு ஒரு மூத்த பத்திரிகை ஆசிரியரோட அறுபது வருஷ பயணம் பத்தி அலச போறோம்.
ஆமா, இது ஒரு பக்கம் பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான சாதனையா தெரியுது.
ஆனா மறுபக்கம் அது எழுப்புற சில கடுமையான கேள்விகள் தான் நம்மளோட இன்றைய விவாதத்தோட மையம்.
நிச்சயமா. இது ஒரு தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும் இல்லாம ஒரு இயக்கத்தோட கொள்கை, பத்திரிகை தர்மம், அப்புறம் சமூக நீதி வரைக்கும் பல விஷயங்களை யோசிக்க வைக்குது.
சரி, அப்போ நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். விடுதலை பத்திரிகையோட ஆசிரியர் கி.வீரமணி அவங்க வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கும் மேல ஒரே பதவியில இருக்காங்க. இதுதான் மையப்புள்ளி.
ம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இவ்ளோ நீண்ட பதவி காலத்தை எப்படி பாக்குறது? இது ஒரு சாதனையா, இல்ல நீங்க அனுப்புன குறிப்புகள் சொல்ற மாதிரி சமூக நீதிக்கும் பத்திரிகை தர்மத்துக்கும் எதிரானதான விரிவாக பார்க்கலாம்.
ஆமா, இத பத்தி பேசுறது ரொம்ப அவசியம். ஏன்னா இது வெறும் புகழ்ச்சியோ இல்ல குற்றச்சாட்டோ கிடையாது. ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுக்கிற அமைப்புகள் காலப்போக்குல சந்திக்கிற சவால்களை இது காட்டுது.
கரெக்ட். முதல்ல இந்த சாதனையே எவ்வளவு பெருசுன்னு பாப்போம். உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு தகவல் என்னை கொஞ்சம் ஆச்சரியப்படுத்துச்சு.
அந்த கிண்ண சாதனை விஷயமா?
அதேதான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நடந்த ஒரு பாராட்டு விழாவுல வீரமணியோட இந்த பணி ஒரு கின்னஸ் சாதனைன்னு சொல்லிருக்காங்க. உலக அளவுல ஹெரால்டு மேக்மில்லன்னு ஒருத்தர் இருபத்தி ஏழு வருஷம்தான் ஒரே பத்திரிகையோட ஆசிரியரா இருந்திருக்காரு.
ம் இருபத்தேழு வருஷம்.
ஆமா, அதோட ஒப்பிடும்போது அறுபது வருஷத்துக்கும் மேலங்கிறது நிஜமாவே மலைக்க வைக்குது.
பேப்பர்ல பார்க்கும்போது இது ஒரு நம்ப முடியாத சாதனை தான், அதுல சந்தேகமே இல்ல. இவ்வளவு அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி இல்லாம இத்தனை வருஷம் ஒரு பதவியில இருக்கவே முடியாது.
ஆனா இங்கதான் உங்க குறிப்புகள் ஒரு அடிப்படையான கேள்வியை எழுப்புது.
உண்மையிலேயே இது பெருமைப்பட வேண்டிய விஷயம்தானான்னு கேக்குது.
ஆமா, ஒரு சமூக நீதி இயக்கத்தோட பத்திரிக்கையில ஒரே பதவியில இவ்வளவு காலம் இருக்கிறது சரியா? இதுதான் கேள்வி.
குறிப்பா இளம் தலைமுறைக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதாங்கிற கோணத்துல இந்த கேள்வி வருது.
கரெக்டா சொன்னீங்க. சொந்தமா பத்திரிக்கை நடத்தின பல தலைவர்களே ஒரு கட்டத்துக்கு பிறகு அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு அவங்களுக்கு வழிகாட்டியா இருந்திருக்காங்க. ஆனா இங்க அப்படி நடக்கலையேன்னு ஒரு சமூக நீதி கேள்வி அது முன்வைக்குது.
இது ஒரு முக்கியமான பார்வை. ஆனா இதுக்கு ஒரு மாற்று பார்வையும் இருக்கலாம் இல்லையா?
சொல்லுங்க.
அதாவது விடுதலை மாதிரி ஒரு சித்தாந்த பத்திரிகையில அடிக்கடி தலைமை மாறுனா கொள்கையில குழப்பம் வரலாம். ஒரு நிலையான தலைமை இருந்தா அந்த இயக்கத்தோட குரல் வந்து மாறாம தெளிவா இருக்கும்னு ஒரு வாதத்தை வைக்கலாம்.
ஆமா, அது ஒரு வணிக பத்திரிகை இல்ல, ஒரு இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ குரல்.
அதனால அந்த ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம்.
ஒருவேளை அதுதான் காரணமா இருந்திருக்கலாம். ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இருக்கிற அடுத்த பகுதி இந்த வாதத்தையே கொஞ்சம் அசைச்சு பாக்குது.
ஓய்வு வயது பத்தின விஷயம் தானே?
அதேதான். ஓய்வு வயது பத்தி வீரமணியே எடுத்த ஒரு நிலைப்பாடு அவருக்கே எதிரா திரும்புது. இதுதான் இந்த விவாதத்தோட ஒரு மையப்புள்ளி.
அது என்ன சம்பவம்? கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா பெருந்தொற்று நேரம் நிதி நெருக்கடியை சமாளிக்க நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்களோட ரிட்டையர்மெண்ட் வயச ஐம்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஒன்பதா ஏத்துனாங்க.
ம், ஞாபகம் இருக்கு.
அப்போ கி.வீரமணி இத கடுமையா எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டதா உங்க குறிப்புகள் சொல்லுது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைக்காக காத்துட்டு இருக்கும்போது ஊழியர்களோட ஓய்வு வயசை ஏத்துறதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஓ, அப்படியா? இது பொதுவா திராவிட இயக்கங்களோட நிலைப்பாடு தான். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புங்கிறது அவங்களோட முக்கிய கொள்கை.
உண்மைதான். ஆனா அவர் அதோட நிறுத்தல. இந்த முடிவால கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் இளைஞர்களோட வேலைவாய்ப்பு பறி போகுது, அவங்க கனவுகளோட இலவு காத்த கிளிகளா ஆகிட்டாங்கன்னு வருத்தப்பட்டதா அந்த ஆவணம் சொல்லுது.
ஓ, இப்ப புரியுது. இங்கதான் அந்த முரண்பாடு ரொம்ப ஷார்ப்பா தெரியுது.
ஆமா.
அரசு ஊழியர் ஐம்பத்தொன்பது வயசுல ரிட்டையர் ஆகாம இருக்கிறது இளைஞர் வாய்ப்பை பறிக்குதுன்னா, தொண்ணூறு வயசை கடந்தும் ஒருத்தர் ஆசிரியர் பதவியில தொடர்றது
என்ன மாதிரியான வாய்ப்பை உருவாக்குதுன்னு கேள்வி வருது.
தனக்கு ஒரு நீதி பிறர்க்கு ஒரு நீதிங்கிற குற்றச்சாட்டை இது ரொம்ப வலுவா வைக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. விடுதலை பத்திரிகையோட ஆசிரியர் பதவிக்காக காத்துட்டு இருக்கிற இளைஞர்களோட நிலையும் அந்த இலவு காத்த கிளி கதைதானான்னு ஒரு நேரடி கேள்வியை அந்த ஆவணம் வைக்குது.
இது வெறும் பதவி சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல, ஒரு இயக்கத்தோட கொள்கை மேல இருக்கிற நம்பகத்தன்மையே இது கேள்விக்குள்ளாக்குது.
சரி, ஒரு பக்கம் பதவியில நீடிக்கிறது பத்தின சமூக நீதி கேள்விகள். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
பத்திரிகை தர்மம் பத்தின குற்றச்சாட்டுகளா?
ஆமா, அந்த பதவியில நீடிக்கிறதுக்கான தார்மீக தகுதி இருக்கான்னு கேக்குற மாதிரி சில கடுமையான குற்றச்சாட்டுகளையும் உங்க குறிப்புகள் சொல்லுது.
சொல்லப்போனா இது இன்னும் சீரியஸான பகுதி. ஏன்னா இது ஒரு தனிநபர் முடிவை தாண்டி ஒரு பத்திரிகையோட நம்பகத்தன்மை சம்பந்தப்பட்டது.
கண்டிப்பா. அந்த வகையில உங்க குறிப்புகள் இருந்து ரெண்டு சம்பவங்கள் ரொம்ப முக்கியம். முதல் சம்பவம் ஜூலை முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்திருக்கு.
ம்.
மீஞ்சூர்ல இருக்கிற பெரியார் சிலை காவிகளால் சேதப்படுத்தப்பட்டதா விடுதலை பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. இத தொடர்ந்து பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்ததாவும் அந்த செய்தி சொல்லுது.
அங் காவிகள்னு சொல்றது வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகளை. இது ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா. ஆனா போலீஸ் விசாரணையில வெளியான உண்மை முற்றிலும் வேற மாதிரி இருக்கிறதா அவங்க குறிப்புகள் சொல்லுது. அதுவும் இந்து தமிழ் பத்திரிகை செய்தி ஆதாரமா வச்சு.
அப்படியா? என்ன உண்மை அது?
அதன்படி அந்த சிலைக்கு பாதுகாப்பு வேலி போடுறதுக்காக அளவெடுக்கும் போது தெரியாம சிலை மேல லேசா சேதம் ஏற்பட்டிருக்கு.
ஓ, அப்போ அது திட்டமிட்ட தாக்குதல் இல்ல, ஒரு விபத்து.
அது மட்டும் இல்ல, இந்த சின்ன சேதத்தை வச்சு திமுக நகர செயலாளர் மோகன்ராஜுங்கிறவர் பெரியார் சிலை காவிகளால் சேதப்படுத்தப்பட்டதுன்னு சோசியல் மீடியாவுல வதந்தி பரப்பினதா அவர் மேலே போலீஸ் கேஸ் போட்டிருக்கு.
அடேங்கப்பா. அப்போ விடுதலை வெளியிட்ட செய்திக்கும் விசாரணைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இங்கதான் பத்திரிகை தர்மம் பத்தின கேள்வி வருது. உண்மையான காரணம் காவிகள் இல்ல, அது ஒரு விபத்து, அத ஒரு திமுக பிரமுகர் திரிச்சு பரப்பிருக்காருன்னு தெரிஞ்ச பிறகும்
விடுதலை பத்திரிகை அந்த உண்மையை வெளியிடல.
வெளியிடவும் இல்ல, ஒரு திருத்தச் செய்திய கூட போடல.
இதுதான் உங்க குறிப்புகள் வைக்கிற மிக கடுமையான குற்றச்சாட்டு.
ஒரு செய்தி தப்பா போயிடுச்சுன்னா உண்மை தெரிஞ்சதும் அதை திருத்தி வெளியிடுறது தான் ஒரு நேர்மையான பத்திரிகையோட அடிப்படை அறம். அதை செய்யாதப்போ
அந்த பத்திரிகையோட நோக்கம் என்னங்கிற சந்தேகம் வருது.
ஆமா, செய்தியை சொல்றதா இல்ல ஒரு அரசியல் கதையை உருவாக்குறதா? ஒரு உண்மையை வெளியிடாம மறைக்கிறதும் பத்திரிகை தர்மத்துக்கு எதிரானது தான். இது வாசகர்களுக்கு செய்யப்படுற துரோகம்னு கூட சொல்லலாம்.
இது ஒரு சம்பவம் மட்டும் இல்ல, இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தையும் உங்க குறிப்புகள் சொல்லுது.
சொல்லுங்க, அது என்ன?
இது இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. திருநெல்வேலியோட முன்னாள் திமுக துணை மேயர் உமா மகேஸ்வரி, அவங்க கணவர், அப்புறம் ஒரு பணிப்பெண் மூணு பேரும் கொடூரமா வெட்டி கொல்லப்பட்டாங்க.
ம் அந்த சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு.
அப்போ விடுதலை பத்திரிகை சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது அப்படின்னு தலைப்பு போட்டு அப்போ ஆட்சியில இருந்த அதிமுக அரசு மேல நேரடியா பழி போட்டு செய்தி வெளியிட்டிருக்கு.
சரி, இது அரசியல்ல நடக்கிறது தானே. ஒரு குற்றம் நடந்தா ஆளும் கட்சியை எதிர்க்கட்சிகளும் அவங்க ஆதரவு ஊடகங்களும் கேள்வி கேட்கறது வழக்கம்.
உண்மைதான். ஆனா இங்கேயும் ஒரு திருப்பம் வருது. சில நாள்லயே போலீஸ் கொலையாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கொலையாளிகளும் திமுக கட்சியை சேர்ந்தவங்க தான்.
என்னது?
ஆமா, உட்கட்சி பூசல் தான் கொலைக்கு காரணம்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு.
ஓ, அப்போ கொலைக்கு காரணம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்ல, அது திமுகவோட உட்கட்சி பிரச்சனை.
ஆமா, இங்கேயும் அதே குற்றச்சாட்டை உங்க குறிப்புகள் வைக்குது. கொலையாளிகள் பிடிபட்ட செய்திய, குறிப்பா அவங்க திமுகவினருங்கிற அந்த முக்கியமான தகவலை விடுதலை பத்திரிகை வெளியிடவே இல்ல.
கொலை நடந்தப்போ அரச விமர்சிச்சு மொத பக்கத்துல போட்ட பத்திரிக்கை
கொலையாளிகள் தங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சதும் அந்த செய்தியை முழுசா இருத்தடுப்பு செஞ்சிருச்சு.
இது முந்தைய சம்பவத்தோட தொடர்ச்சி மாதிரியே இருக்கு. ஒரு செய்தி தங்களுக்கு சாதகமா இருந்தா மட்டும் அதை பெருசாக்கிட்டு, அது தங்களுக்கு எதிரா திரும்பும்போது அதை மறைக்கிறது. இது ஒரு தெளிவான சார்பு நிலையை காட்டுது.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த குறிப்புகள் மூலமா நமக்கு கிடைக்கிற சித்திரம் இதுதான். கி வீரமணியோட அறுபது வருஷ ஆசிரியர் பணி ஒரு பக்கம் சாதனையா பார்க்கப்பட்டாலும்,
மறுபக்கம் அது சமூக நீதி கொள்கைகளுக்கு முரணா இருக்கா, ஓய்வு வயதுல இரட்டை நிலைப்பாடு இருக்கா, அப்புறம் அரசியல் சார்பு காரணமா உண்மைகளை மறைக்கிறாங்களான்னு பல அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்புது.
ஆமா,
இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு பத்திரிகையோட நம்பகத்தன்மைங்கிறது அது வெளியிடுற செய்தியில மட்டும் இல்ல, அது திட்டமிட்டு மறைக்கிற செய்தியிலையும் இருக்கு.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இல்ல அதோட கூட்டாளிகளுக்கோ சங்கடம் தர்ற உண்மைகளை எப்படி கையாளணுங்கிறது ஒரு பெரிய விவாதம். இது விடுதலைக்கு மட்டும் இல்ல, சித்தாந்த சார்புள்ள எல்லா ஊடகங்களுக்கும் பொருந்தும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
ம்.
ஒரு பத்திரிகையாளர் இல்ல ஆசிரியருங்கிறவர் தன்னோட கட்சி அல்லது கொள்கையோட காவலனா இருக்கணுமா, இல்ல உண்மையோட காவலனா இருக்கணுமா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மோதல் வரும்போது எது ஜெயிக்கணும், எதை தியாகம் செய்யணும்? இத பத்தி நீங்க